இப்போ கையில குழந்தைய வச்சிட்டு இருக்கிற இந்த அம்மாவோட படத்தை பாரு. இதுல என்ன தெரியுது?
அவ பார்க்க ரொம்ப சோர்வா தெரியுறா. தூக்கமின்மையா கூட இருக்கலாம். என் தோழி அனு கூட ரொம்ப சோர்வா இருக்கா. ஏன்னா இரவு முழுக்க அவ கண் விழிச்சு குழந்தைய அவ பாத்துக்க வேண்டியிருக்கு.
ஆமா சுஜா, நீ சொன்ன மாதிரி இந்த அம்மா சோர்வாகவும் சோகமாகவும் தெரியறாங்க. ஒருவேளை இரவு முழுவதும் தன் குழந்தை அழுவதாலும் அவள் சோர்வாக இருக்கலாம். அல்லது வீட்டு வேலைகள் காரணமாகவும் போதிய ஆதரவு இல்லாததுனாலையும் அவ சோர்வாகவும் சோகமாகவும் இருக்கலாம். அதனால சுஜா, ஒரு பெண் தன்னோட கர்ப்பகாலம் மற்றும் பிரசவத்துக்கு பிறகும் எப்பவுமே அவ சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க முடியாது. சில சமயங்கள்ல சோகமாகவும் கவலையாகவும் இருக்கும். சில பேருக்கு இதோட அறிகுறிகள் வெளியில தெரியாது மற்றும் தீவிரமா இருக்காது. அது பரவாயில்லை.